எல்லாருக்கும் வணக்கங்க. Cook to easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி biryani masala வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க முத இந்த biryani masala செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான பொருட்கள் அஞ்சுலேருந்து ஆறு காஷ்மீரி மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவேங்க பத்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கருப்பு ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவேங்க நம்ம வந்து கிராம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஜாவித்ரி அந்த பூ வந்து ரெண்டு பூ எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு ரெண்டு மீடியம் சைஸு, ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதே போல் அன்னாச்சி மொக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு எடுத்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை இல்லாட்டி ஒரு பிரியாணி இலை, மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி விதைகள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க, ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் தாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அடுப்பில் வந்து வெறும் கடாயிலங்க மீடியம் ஃப்ளேமில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இங்கே இந்த biryani masala வந்து நம்ம எல்லா பொருட்களையுமே தனித்தனியாக முடிஞ்ச வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. ஏன்னா ஒரு ஒரு பொருட்களுடைய வறுபடுற டைம் வந்து வேறையாக இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பொருட்களையும் வறுத்து எடுத்துக்குங்க. இந்த biryani masala செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம பொருட்கள் எல்லாம் ஒரு தடவை அளவாக கரெக்டாக எடுத்து வச்சிட்டோம்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சட்டுன்னு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா இந்த biryani masala வந்து நமக்கு ரெடி ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது மாதிரி மசாலா ஐட்டம் செய்யும் பொழுது முதலையே தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வறுத்து அதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த எல்லா பொருட்களுமே நல்லா ஆறிடணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு கெட்டு போகாமல் வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமாங்க இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நீங்கள் பொடியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அருமையான சுவையில் நமக்கு biryani masala வீட்டிலையே ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணி பழகிக்கிட்டிங்கன்னா வெளியில் biryani masala வாங்குறத வந்து தவிர்த்துக்குவீங்க. biryani masala வந்து நிறையா முறையில் வந்து நம்ம அரைக்கலாங்க. இது வந்து எல்லா மசாலா பொருட்களையுமே வந்து சேர்த்து நம்ம biryani masala அரைச்சிருக்கோம். இந்த மசாலாவங்க நம்ம சிக்கன் மட்டன்னு நல்லா மேரினேட் பண்ணி செய்யக்கூடிய எல்லா விதமான கிரேவிக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ், புலாவ்ஸ் இது மாதிரி பண்ணக்கூடிய எல்லா விதமான ரைஸ் ஐட்டம்ஸ்லேயும் நம்ம சேர்த்து இந்த பொடியை வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குங்க.
நீங்களும் இதே அளவுகளோட இந்த biryani masala பொடியை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய சமையலில் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த biryani masala ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.